வணக்கம். தாகூர் கல்வி செய்திகள். செய்திகள் வாசிப்பவர் சிவசக்தி ஸ்டாலின். ஜேஇஇ மெயின் முதற்கட்ட தேர்வு முடிவுகள் வெளியீடு. ஜேஇஇ மெயின் முதற்கட்ட தேர்வு முடிவுகள் வெளியிடப்பட்டுள்ளன. ஜேஇஇ மெயின் முதற்கட்ட தேர்வில் பதினான்கு பேர் நூறு சதவீதம் பெற்றுள்ளனர். ஜேஇஇ மெயின் முதற்கட்ட தேர்வு ஜனவரி இருபத்தி இரண்டு, இருபத்தி மூன்று, இருபத்தி நான்கு, இருபத்தி எட்டு, இருபத்தி ஒன்பதாம் தேதிகளில் நடைபெற்றது குறிப்பிடத்தக்கது. மேலும் விவரங்களுக்கு W W W dot N T A dot com என்ற இணையதளத்தை பார்க்கலாம். A I தொழில்நுட்பத்தால் வேலை இழப்பு ஏற்படாது, பிரதமர் நரேந்திர மோடி. A I தொழில்நுட்பத்தால் வேலை இழப்பு ஏற்படாது, ஆனால் வேலையின் தன்மை மாறும் என பிரதமர் நரேந்திர மோடி கூறியுள்ளார். பாரிஸில் நடந்த சர்வதேச A I உச்சி மாநாட்டில் பேசிய அவர், இதற்கு முன் எப்போதும் இல்லாத வகையில் A I வேகமாக வளர்ந்து வருவதாகவும் ஏற்றுக்கொள்ளப்பட்டுள்ளதாகவும் தெரிவித்தார். இந்நூற்றாண்டின் மனித குலத்திற்கான கோடிங்கை A I எழுதத் தொடங்கிவிட்டதாகவும் அது மற்ற தொழில்நுட்பங்களை விட வித்தியாசமானது என்றும் அவர் தெரிவித்துள்ளார். தஞ்சையில் உயர்கல்வித்துறை அமைச்சர் பேட்டி. தஞ்சையில் அரசு பல்தொழில்நுட்ப கல்லூரி பேராசிரியர்களுக்கான புதிய பாடத்திட்டம் பற்றிய பயிற்சி வகுப்பினை உயர்கல்வித்துறை அமைச்சர் கோவி செழியன் தொடங்கி வைத்தார். பின் பேட்டியளித்த அமைச்சர், தமிழ்நாட்டில் இந்தியாவில் முதல் மாநிலமாக உயர்கல்வியில் தமிழகம் விளங்குகிறது. இதனை ஆசியாவிலேயே முதல் மாநிலமாக உயர்கல்வியில் திகழ வேண்டும் என்ற அடிப்படையில் பணியாற்றி வருகிறோம் என தெரிவித்துள்ளார். பத்தொன்பதாயிரம் பேருக்கு வேலைவாய்ப்பு, தமிழக அரசு உறுதி. தமிழக சட்டசபை வரும் மார்ச் மாதம் முதல் வாரத்தில் கூட உள்ளது. அப்போது தமிழக அரசின் பட்ஜெட் நிதிநிலை அறிக்கை தாக்கல் செய்யப்படும். இதன் முன்னோட்டமாக சென்னை தலைமைச் செயலகத்தில் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் தலைமையில் அமைச்சரவைக் கூட்டம் நடைபெற்றது. கூட்டத்தில் துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின், அமைச்சர்கள் துரைமுருகன், நேரு உள்ளிட்டோர் பங்கேற்றனர். காலை பத்து ஐம்பத்தைந்து மணிக்கு தொடங்கிய அமைச்சரவைக் கூட்டம் நண்பகல் பனிரெண்டு ஐந்து மணிக்கு முடிவடைந்தன. இந்த அமைச்சரவைக் கூட்டத்தில் பட்ஜெட்டுக்கான ஒப்புதல் வழங்கப்பட்டது. இந்நிலையில் வேலூர், தூத்துக்குடி, திருச்சி தொழிற்சாலைகள் அமைக்கும் முதலீட்டுக்கு தமிழக அமைச்சரவை ஒப்புதல் வழங்கியுள்ளன. ரூபாய் ஏழாயிரத்தி முன்னூற்றி எழுபத்தி ஐந்து கோடி மதிப்பு தொழில் முதலீடுகளுக்கு ஒப்புதல் வழங்கப்பட்டுள்ளதாக கூறப்படுகிறது. இதன் மூலம் சுமார் பத்தொன்பதாயிரம் பேருக்கு வேலைவாய்ப்பு கிடைக்க உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளன.
பூமி திரும்பும் சுனிதா வில்லியம்ஸ். கடந்த ஆறு மாதங்களாக சர்வதேச விண்வெளி மையத்தில் தங்கியிருக்கும் சுனிதா வில்லியம்ஸ் மார்ச் மாதம் பூமிக்கு திரும்பவுள்ளார். மார்ச் இருபத்தி ஐந்தாம் தேதிக்கு பதிலாக பனிரெண்டாம் தேதியே விண்ணில் ஏவப்படும் ஸ்பேஸ் எக்ஸ் விண்கலம் புட்ச் வில்மோர் சுனிதா வில்லியம்ஸை பூமிக்கு அழைத்து வர உள்ளது. இவர்கள் விண்வெளி மையத்தில் சிக்கிக் கொண்டதற்கு காரணம் பைடன் தான் என்றும் யுஎஸ்ஏவின் தற்போதைய அதிபர் ட்ரம்ப் குற்றம் சாட்டியுள்ளார். செய்திகள் நிறைவடைந்தன. வணக்கம்.